அநியாயமாக சார்ஜ் பண்ணுறீங்க ப்ரோ, ரொம்ப அதிகம் அப்படின்றீங்களா? ஸோ இந்த வீடியோ எண்டில் வந்து அந்த டேட்டோட ரிசல்ட் இருக்கும், அதை பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம ஊர் கூட கிடையாதுங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து சும்மாலாம் வந்து போட்டுற மாட்டாங்க அவ்வளோ பேர். Hello welcome back to channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, கிட்ட வந்து காட்டுங்க வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு லைன் டேட்டு தான் பண்ண போகிறோம். பட் ஏன் இதில் இந்த மாதிரி ஸ்டெம்ஸ் எல்லாம் போட்டிருக்கோன்னா, இது எல்லாமே டெக்ஸ்டர் தான். அது ஒரு பேட்டர்ன் அப்ளை பண்ணால் அது வந்துடும். நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்து ஒவ்வொரு லைனாலாம் போட தேவையில்ல, அது ஒர்க் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ தொடர்ந்து வீடியோ வந்து வாட்ச் பண்ணுறது பாருங்கள். ஸோ நீங்கள் லெக்லெல்லாம் டேட்டு போடுறதா இந்த மாதிரி நிற்க வச்சுட்டு உட்காந்துட்டு ஸ்டிக் பண்ணுங்க. இல்லை இருக்கா ஆட்டமே வேறு. ப்ராப்பராக இப்படி தான் பண்ணணும். இங்கே இது வந்து பாருங்களேன், ஆக்சுவலி இந்த ஸ்காரை வந்து அப்படியே இந்த டேட்டூவில் மறைக்கணும். டாஸ்க்கு மேலே டாஸ்க்கு. அதுவும் இல்லாமல் ப்ரோ கொஞ்சம் ஃபிசிக்காக இருக்கிறதுனால நமக்கு ஈவனான ஷேப் இல்லை. இதுவே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா கேப் வருது, தெரியுதுங்களா? இங்கே கேப்பு, இங்கே கேப்பு, இங்கே கேப்பு, நல்லா ஃபில்லர்ஸ் வச்சு ஃபில் பண்ணணும். போ போ பாருங்க. ஆக்சுவலி வந்து ப்ரோ இங்கே கிடையாது. ப்ரோ யார் ஃப்ரம்?
Australia.
Australia. ஓ ப்ரோக்கு இப்போ நான் சொல்கிறது புரியும். ஆனால் ஆரம்பிக்கலாமா ப்ரோ?
Yeah.
அதுக்கு காரணம் நான் இல்லை, கமலஹாசன் அவரை கேளுங்க. ஸ்டார்ட் பண்ணுறப்ப ப்ரோ பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டு மட்டும் இல்லை, இது ப்ரோவோட ஃபிஃப்த் டேட்டு. பாருங்க ப்ரோ, காட்டுங்க ப்ரோ. இது எங்க ப்ரோ பண்ணீங்க?
Australia.
Where it is?
Australia.
Australia. Actually பயங்கரமா இருக்கு, ட்ரெடிஷ்னல்லாம் போட்டிருக்காங்க. வேற எங்க ஒன்று இருக்கு. ஆக்சுவலி நிறைய போட்டிருக்காங்க இந்தியா. அதாவது இப்ப இங்க போற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி ப்ரோ இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
பெயின் தான் தாங்க முடியல, டேட்டுலாம் நல்லா தான் இருக்கு. முடிச்சுட்டு பேசுவோம். ஸோ ஃபைனலாக வந்து முடிச்சாச்சு. நடுவில் எதுவும் பேசி போட முடியல, நான் பாவம் அவருக்கும் வலிக்கும் எனக்கும் வலிக்கும். ஸோ அப்படியே என்ன காட்டுங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, எந்த ஒரு ஃபில்டரும் எதுவுமே இல்லை. தயவு செய்து நம்புங்க, இது நாங்கள் தான் மறைமுகமாக நிறைய கேள்விப்படுறாது, நாங்கள் பண்ணதில்லை, ஆன்லைனில் எடுக்கிறோம் அது இதுன்னு. ஸோ நம்ம தாங்க பண்ணது, சரிங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ரோ கிட்ட வந்து ஃபீட்பேக் அப்படியே கேட்டுடலாம். அவர் ஃபேஸ் கேட்ட காட்ட வேணாம், நம்ம டேட்டு ப்ரோ பிடிச்சிருக்கா? Do you like this bro?
Yep. Huh? Huh? Excellent, bro. Excellent work.
So thanks bro. So நம்ம நெக்ஸ்ட் வேறு ஏதாவது வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி இந்த டேட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருப்பேன்னு ஒரு கெஸ்ஸிங் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக பண்ணுறீங்களா பார்ப்போம்.